ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் ஓம் சக்தி கோயிலில் இருக்கிறோம். இன்றைக்கி 6/8/2024. இந்த கஞ்சி கலயத்தை தலைமையில தூக்கி கொண்டு இவர்கள் க்யூவில் இருக்கிறாங்க பாருங்க. எல்லாம் கஞ்சி கலயத்தை தலை மேலே வைத்துக்கொண்டு போய்க் கொண்டிருக்கிறார்கள் தரிசனத்துக்காக. ஓம் சக்தி, ஓம் சக்தி. இவர்கள் தீச்சட்டி எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்கள். அவர்களும் அந்த தீச்சட்டியை சமர்ப்பித்தால் பாவம் போகும். ஓம் சக்தி.
இங்க இங்க இருக்கான். போனை வந்து செம்மணி வச்சிருக்கா.
தீச்சட்டி. தீச்சட்டி, தீச்சட்டியை கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். ஓம் சக்தி.